வெறி பிடிச்சி போய் கிடக்குதுங்க அந்த துறை. இப்பதான் அந்த சாதி வெறியில இருந்து மீண்டு வாங்க. இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய, இவங்க எல்லாம் தொடக்கூடாது. ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவர் உட்காந்துருக்கான். நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா பிறகு கவர்மெண்ட் அதிகாரிகளை கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே. உங்க துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு தெரியல. மக்கள் பிரதிநிதி வரக்கூடாது, இன்ஜினியர் லெவலில் நாங்க பாத்துக்கோன்னா அப்புறம் என்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி திறந்து விட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க? ஒரு வார்த்தை சொன்னா என்ன கொண்டு போயிடும். டிவியில பார்த்து நான் உங்களுக்கு 4-5 மணி நேரமா ட்ரை பண்றேன், போன் எடுக்க மாட்டேன். அதெல்லாம் பண்ணாதீங்க. இப்ப நான் எம்எல்ஏ விடுங்க, நான் பொறுமையா போறேன். இன்னொருத்தவங்க வந்தா பொறுத்துக்குவாங்களா? ரைட், டீலாம் வேண்டாம், டீ குடிச்ச மாதிரி இருக்குது நீங்க பண்ணதெல்லாம்.
ஜாதி வெறி பிடித்த துறையா இருக்கு. ஒரு MLA என்ற முறையில் என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாம இஷ்டத்துக்கு செம்பரம்பாக்கம் ஏரியில தண்ணி திறந்து விடுவீங்களா என்று அதிகாரியிடம் காட்டம். மக்கள் பிரதிநிதி நான் தானே, என் தொகுதி மக்களுக்கு என்ன நிலைமை என்று நான் தானே சொல்ல வேண்டும் என்று யதார்த்த பேச்சில் கோபப்பட்டுள்ளார் ஸ்ரீபெரும்புதூர் MLA Selvaperunthagai. அதிகாரிகள் நீங்களே மக்கள் பிரதிநிதியாக இருங்க, உங்க இஷ்டத்துக்கு தண்ணீர் திறந்து விடுங்க, நான் தவறே கூறவில்லை என்று சொல்லி போன வருஷமும் இதே போல் எனக்கு சொல்லாமல் தண்ணீர் திறந்து விட்டதை குறிப்பிட்டு பேசியுள்ளார். மேலும் ஜாதியை குறிப்பிட்டு தன்னை ஒதுக்குவது போல நான் தண்ணீரை தொடக்கூடாதா என்று பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கும் வகையில் உள்ளது. பொதுப்பணித்துறை தலைவர் ஒருத்தன் கெடக்கான் என்று கூறுவது அரசு அதிகாரியை குறிப்பிட்டுள்ளாரா அல்லது அமைச்சர் யாரையாவது குறிப்பிட்டு சொல்லியுள்ளாரா என்பது கேள்விக்குறி.